எங்க ஐயா வந்து சின்ன வயசுல இருந்து ஒரு விடயம் வந்து சொல்லுவாங்க, கண்ணுக்கு தெரிகிற எதிரி யாரு, என்ன, எங்க இருந்து வர்றாங்க, அப்படியான எதிரியை வந்து வீழ்த்துறது கஷ்டம் இல்லை. அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா கூட கண்ணுக்கு முன்னுக்கு இருக்காங்க, அவங்கள பத்தி தெரியும். ஸோ அப்ப நம்ம அவங்கள படிச்சிருவோம், படிச்சிருப்போம். அப்ப ஈஸியா அவங்களுடைய மூவெல்லாம் நமக்கு தெரியும், சமாளிச்சிடலாம்னு. இவன் யாரு, எங்கேருந்து வந்தான், யாருன்னே தெரியல, எப்படிப்பட்டவன் அப்படின்னு தெரியாம ஒருத்தனை ஃபர்ஸ்ட் டைம் ஃபேஸ் பண்ணிக்குள்ள அவங்க கூட நம்ம வந்து மோதுறோம், இல்ல போட்டி போடுறோம். அதுவும் பிக் பாஸ் போன்ற ஒரு மைண்ட் கேம்ல, ரியாலிட்டி ஷோல நம்ம இருக்கோம் அப்படின்னா அவன் தான் நமக்கு டஃப்பான ஆளு. ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து உள்ளுக்குள்ள போறவங்களுக்கு வந்து பிக் பாஸுக்குள்ள வர முதல் ஒரு பெரிய ஃபேன் செட் இருக்கு, மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்கு அப்படின்றது பிரச்சனை இல்லை. ஒரு மில்லியன் கணக்கில் இருக்கிறவங்களும் மில்லியன் கணக்கில் இருக்கிறவங்களும் மோதுறதை விட ஒரு மில்லியன் கணக்கில் இருக்கிறவங்க யாருன்னே தெரியாத ஒருத்தரோட மோதைக்குள்ள அந்த மில்லியன் கணக்கில் அந்த ஃபாலோவர்ஸ், மக்கள் சப்போர்ட் இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு டிஸ்அட்வான்டேஜா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இவன் யாருன்னே தெரியாது. ஆனா இவனுக்கு இவங்க யாருன்னு தெரிஞ்சிருக்கும். வடிவா ஸ்டடி பண்ணி போட்டு எப்படி அடிக்கணும், எப்படி வீழ்த்தணும், என்ன மாதிரி பேசணும், எப்படி பழகணும், சரி வெளியில என்ன மாதிரி இப்படி ஒரு இப்படி போடுறேன், இவர் இப்படி பேசுவாரு, இதை இப்படி பண்ணு அப்படின்ன மாதிரி வேற லெவல்ல அவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கொடுக்கணும் அப்படின்பது பக்காவா தெரியும். அப்படி படிச்சு போட்டு வந்து ஈஸியா எவ்வளவு பெரிய தலைகளையும் வீழ்த்தினவர்கள் பிக் பாஸ் வரலாற்றுல இருக்கு. மொத்தம் நான் வந்து 22 சீசன் பார்த்துருக்கேன். தமிழ், தெலுங்கு, மலையாளம், அப்பப்ப ஹிந்தி, சரிங்களா? ஸோ அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய தலைகள் யாருன்னே தெரியாத நபர்கள்ட்ட வந்து கீழே விழ காரணம் இதுதான், சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் சீசன் 9லயும் நம்ம வந்து பார்க்குறோம் இல்ல, இவங்க வர்றாங்க இவங்க வர்றாங்க அப்படின்ற மாதிரி. அதே போல கண்டிப்பா யாருன்னே தெரியாத சில பல முகங்கள் வருவார்கள், சரிங்களா? அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். அடுத்தது வந்து ரெண்டு பேரோட பேர் வந்திருக்கு, அதை பற்றி அப்டேட். பிக் பாஸ் சீசன் 9க்கு போக இருக்கின்ற ரெண்டு பேரோட அப்டேட். அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், Bigg Boss season 5, 6, Bigg Boss season 4 and 8 என்ன வித்தியாசம், என்ன ஒற்றுமை அப்படின்றது. அது பேசுறதுக்குள்ள நான் ஏன் பேசுறேன் அப்படின்றது இந்த வீடியோ முடியக்குள்ள உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து இந்த பிக் பாஸுக்குள்ள போற போட்டியாளர்கள் ஃபேமஸா இருப்பவங்க ஏன் வந்து பிக் பாஸுக்குள்ள போய்க்குள்ள யாருமே தெரியாத ஒருத்தர்கிட்ட விழுந்துட்டாங்க, ஏன் சாதிக்க முடியல அப்படின்றதுக்கு அதுக்கு ஒரு உதாரணமா வந்து நம்ம வந்து சீசன் 4 வந்து நான் எடுக்கிறேன், சரிங்களா? சீசன் 4 பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரியோ அவர்கள், அப்புறம் ரம்யா பாண்டியன் அவங்க இவங்கெல்லாம் வந்து பிக் பாஸுக்குள்ள சீசன் 4க்குள்ள போகும் முதல் அவங்க தான் ஹீரோ. ரியோ தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி பண்ணாரு. அதுவும் எனக்கு தெரிஞ்சு தலைவரோட பாட்டுக்கு தான் ஆடிப்பட்டு வந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Intro red colour coat suit போட்டிருந்தாங்க நினைக்கிறேன். சரியா, அவங்க வந்து போறாங்க. அப்ப பார்த்தவங்களெல்லாம் நம்ம கூட பார்த்த பசங்க சகோதரிகள் எல்லாமே விசிலு கைதட்டல் எல்லாம் அப்படி ரியோ அப்படின்னா அந்த லெவலு. ஸோ அப்ப அது வந்து தெரியாதவர்களுக்கு இது எப்படி ரியோக்கு மார்க்கெட் இருந்துச்சானா அப்படிதான் ரியோக்கு என்ட்ரி அங்க அதுக்குள்ள ஷோக்குள்ள வரைக்குள்ள. அடுத்தது யார் அப்படின்னா ஒரு ஹீரோயின் சனம் ஷெட்டி மேம் அவர்கள். சனம் ஷெட்டி மேம் அவர்களை படங்கள்ல பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் சோசியல் மீடியாவில் அவங்க ஒரு ட்ரெண்டிங்கு அப்போ அந்த டைம்ல, அண்ட் ஒரு ட்ரீம் கேர்ள் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க ஒரு மாடல். ஸோ அப்போ அவங்க வர்றாங்க, சனம் ஷெட்டி வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் அனிதா சம்பத் அவர்கள், அவங்க அப்படின்னாலே ஒரு வைரல் தான். அவங்களோட பேச்சா இருக்கட்டும் பேசுறதா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அனிதா சம்பத் அவர்கள். இதை தாண்டி அர்ச்சனா மேம் அவர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரி. ஸோ அப்போ இவங்க எல்லாரையும் தாண்டி வேண்டா டைட்டில் அடிப்பாங்க அப்படின்னுக்குள்ளதான் ரெண்டு பேர். பாலாஜி முருகதாஸ் யாருன்னே தெரியாது, ரியோ அவர்களோட அண்ட் சிவானி நாராயணன் மில்லியன் கணக்கில் ஒரு ஃபாலோவர்ஸோட ஒருத்தங்க சிவானி நாராயணன் மேம் அவர்கள். ஸோ அப்போ அவங்களுடைய ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எங்கேயோ 2 மில்லியன் என்னவோ. ஸோ அப்போ கேப்ரில்லா அவங்களும் ஃபேமஸ். ஸோ இப்படி 6 பேர் இருக்கு. ஒரு பக்கம் ரியோ அவர்கள், அனிதா அவர்கள், சனம் ஷெட்டி மேம் அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், சிவானி மேம் அவர்கள், கேப்ரில்லா மேம் அவர்கள். ஸோ இவங்களை தாண்டி எவன்டா அடிக்க முடியும்னு பாலாஜி முருகதாஸ் அப்படின்னா யாருன்னே தெரியாது. அப்போதான் பல மக்களுக்கு தெரியும். 95% பேருக்கு பாலாஜி முருகதாஸ் யாருன்னா பிக்பாஸ் சீசன் 4ல தான் தெரியும். அடுத்தது ஆர்ய அர்ஜுனன் அவர்கள் இதற்கு முதல் படம் நடிச்சிருந்தாலும் சத்தியமா 90% பேருக்கு அவர் தெரியாது அதுக்கு முதல். ஸோ அப்போ இந்த 2 பேருமே ஃபைனலிஸ்டா வருவாங்களான்னா யாருமே நினைச்சு பார்க்கல. அவங்க தான் வந்தாங்க. அப்ப ஹீரோவா இருந்தாங்க ஷோ முடியக்குள்ள, மக்களால் கொண்டாடப்பட்டவங்க ஷோ முடியக்குள்ள என்னாச்சு? ரம்யா பாண்டியன் மேமோட நிலைமையெல்லாம் என்னாச்சு? ரியோ அவர்களுடைய நிலைமையெல்லாம் என்னாச்சு? ஸோ இவங்கெல்லாம் டைட்டில் அடிப்பாங்களா, டாப் 5க்குள்ள வருவாங்களா அப்படின்னு அந்த ஷோ ஆரம்பிக்கக்குள்ள இருக்கைக்குள்ள ஒருத்தர் ஆர்ய அர்ஜுனன் அவர்கள் வின்னரு, பாலாஜி முருகதாஸ் அவர்கள் ரன்னர். ஸோ இது வந்து இந்த ஷோ வந்து மாற்றி அமைச்சது. இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, சிவானி மேம் அவர்களை எல்லாருக்குமே தெரியும், அவங்க ஷோக்கு போகிறாங்கன்னு. இப்போ சில பேரோட பேர் ஷோக்கு போகிறாங்கன்னு இருக்குல்ல, அது எப்படி அடிபட்டுச்சோ அப்படி அடிபட்டுச்சு. ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு சீசன் 4ல நம்ம தெலுங்கு ரிவ்யூ பண்ணி கொண்டிருக்கோம். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிக்பாஸ் சீசன் 4க்கு போகிற நபர்ல வெளியில வந்த பேர் சிவானி நாராயணன் மேம் அவர்கள்.
சரியா? அடுத்தது வந்து ரியோ அவர்கள், ஷனம் ஷெட்டி மேம் அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், ரம்யா பாண்டியன் மேம் அவர்கள். ஸோ இவங்களோட பேர் எல்லாமே வந்து வந்துட்டு, ஆனா ஆரி அவர்களுடைய பேரோ பாலாஜி முருகதாஸ் அவர்களுடைய பேரோ அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு சரியா ஒரு 8-6 மணித்தியாலங்களுக்கு முதல் தான் பாலாஜி முருகதாஸ் அவர்களுடைய பேர் ஒரு முதல் நாள் நைட் என்ன வருது. ஆரி அவர்களுடைய பேர் அந்த ஷோ 6 மணிக்கு ஆரம்பிக்க போகுதுன்னா ஒரு 2.5 3 4 மணித்தியாலத்துக்கு முதல் தான் வெளியில வருது, ஆரி அப்படின்றவர் வாராரு, இந்த படம் நடிச்சவர் அப்படின்னு. ஸோ அப்போ பிக் பாஸ்க்குள்ள போனவங்க சிவானியை பற்றி ஸ்டடி பண்ணிட்டாங்க. இப்போ பெரிய பெரிய தலையெல்லாம் ஓகே, நமக்கு போட்டியா இந்த தலை வருது, இந்த தலை வருது, எப்படி அட்டாக் பண்ணணும், எப்படி வெளியில கொண்டு போகணும், எல்லாம் சரி. ஆனா அவங்களுக்கு தெரியாது இங்க ஆரியன் ஒருத்தர் வாராருன்னு, பாலாஜி முருகதாஸ்ன்னு ஒருத்தர் வாராருன்னு. அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன, இவங்களுக்கு எப்படி பேசணும், எங்க இருந்து வர்றாங்க, ஒண்ணுமே தெரியாது. ஸோ இதுதான் நான் ஆரம்பத்துல சொன்னது, கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியை அடிக்கிறது மேட்டர்ல தெரியாம ஒருத்தன் வருவான்ல, அவனை இந்த இதுல ஃபேஸ் பண்றதான் ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஸோ அப்ப இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த கேம் வந்து எனக்கு இந்த கேம் வந்து அதை விட இதேதான் வந்து சீசன் 8லையும் நடந்துச்சு. ஒரு பக்கம் நம்மளுடைய தீபக் அண்ணா அவர்கள், அருண் அவர்கள், அருணோட பேர் தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு பிக் பாஸ் சீசன் 8க்கு போறாருன்னு வடிவா கரைச்சி குடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ நான் நிறைய தெரிஞ்சபடியா பேசுறேன் மக்களே. ஓகே, அருணா எப்படி அவருடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே படிச்சாச்சு, மைண்ட் எப்படி இருக்கும் தீபக், ஸோ இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு. ஸோ அப்ப இவங்க எல்லாம் படிச்சு போட்டு வடிவா வந்து ஓகே, கண்டிப்பா நம்ம எக்ஸாமுக்கு போறோம்னா என்ன பண்ணுவோம், படிச்சு போட்டு தானே போவோம், அதுல தப்பே இல்லை. ஸோ அப்போ சீசன் 4 அண்ட் சீசன் 8க்கு இந்த கனெக்ஷன் 100% இருந்துச்சு. சீசன் 5 சீசன் 6 அதை பொறுத்த வரைக்கும் ராஜு அவர்களுடைய பேர் எப்பயோ வந்துட்டு ராஜு போறாங்க, பிரியங்கா மேம் அவர்களுடைய பேரும் எப்பயோ வந்துட்டு போறாங்க அப்படின்னு. சீசன் 6 பொறுத்த வரைக்கும் அசீம் அவர்களுடைய பேர் வந்துட்டு சீசன் 5க்கே அவர் போக வேண்டியது சீசன் 6 தான் வந்துச்சு, அவர் வந்து போவார் அப்படின்னு. ஆனா இங்க இந்த சீசன் 5லையும் சரி சீசன் 6லையும் சரி இந்த சீசன் 4 சீசன் 8ல நடந்தது நடக்காம இருக்க காரணம் என்னன்னா அவங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்லலாம் கேம் பிளே டக்குன்னு அவங்க வந்து பிடிச்சுக்கிட்டாங்க. இவன் யாரு? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அசீம் வர்சஸ் முத்துக்குமரன் அப்படின்னு வரைக்குள்ள ஒருவேளை சீசன் 8ல அசீம் இருந்திருந்தா கண்டிப்பா முத்துக்குமரன் அவர்களுக்கு ஒரு டஃபா இருந்திருக்கும், கண்டிப்பா டஃபா இருந்திருக்கும். ஈஸியா அடிச்ச மாதிரி அடிச்சிருக்க முடியாது. சீசன் 8ல முத்துக்குமரன் தான் வின்னர் முதல் நாளே முடிவாச்சுல்ல. ஏன்னா அவருக்கு போட்டி அங்க இல்ல, போட்டியே இல்லை அவருக்கு. அவருக்கு ஸ்ட்ராட்டஜிக்கு போட்டி போட ஆளே இல்லை. இருந்த வரையும் ஃபர்ஸ்ட் வீக் வெளியில அனுப்பிட்டாங்க ரவீந்தர் சார் அவர்கள். மைண்ட் கேம் சரியா?
ஸோ அப்போ ஆனால் அசீம் வந்து அப்படி என்ன, அசீம் அண்ணா எப்படின்னா அவர் வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவார். யாருன்னு தெரியாட்டியும் அவங்கள அந்த இதுக்குள்ள கொண்டு வந்து அவர் வந்து டொமினேட் பண்ணிடுவார். ராஜு, பிரியங்கா அந்த ரெண்டு பேருமே அப்படிதான். அவங்களுக்கு வந்து அந்த போட்டி போட்டவங்களை போட்டு அதுக்கு மேல முன்னுக்கு போற அந்த ஒரு இது இருந்துச்சு. அந்த விடயம் சீசன் 4ல போன பிரபலங்கள்ட்டையும் சீசன் 8ல போன பிரபலங்கள்ட்டையும் இல்லை. சீசன் 5 சீசன் 6ல போனவங்ககிட்ட இருந்துச்சு. சரிங்களா? ஸோ என்னோட விருப்பம் இந்த வீடியோ பேச காரணம் என்னன்னா, இப்ப நிறைய பேரோட பேர் வருது இல்ல, ஸோ பிரபலங்கள் அவங்க போறாங்க அப்படின்னு. ஸோ அந்த பேர் வராத சில 2-3 பேர் இருக்கு, அதைத்தான் நம்மளும் தேடி கொண்டிருக்கோம். அப்ப அவங்க வடிவா ஸ்டடி பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அப்போ எனக்கு வந்து இந்த சீசன் 9 ஆஸ் அ ரிவ்யூவரா, ஆஸ் அ பிக் பாஸ் ரசிகரா என்னுடைய ஒரு விருப்பம் என்ன அப்படின்னா, எனக்கு சீசன் 6 போல சீசன் 5 போல இப்போ அசீம் வாராரு, ஒரு சீரியல் நடிகர், ஒரு கேப் விட்டு இருந்தாரு, திரும்ப வாராரு அப்படின்னு எனக்கு அசீம் மேல ஒரு எக்ஸைட்மெண்ட். ப்ரொமோ பார்த்தோன்னே நமக்கு வந்துட்டு அவர் தான் வின்னரு, அவ்வளவு கான்ஃபிடென்ட் மனுஷன். அந்த ஸ்டேஜில் நின்று பேசுற வரைக்கும் அப்படி ஒன்று ஒரு கேப் விட்டுட்டு ஒருத்தன் வரைக்குள்ள தோணுச்சு. ராஜு அவர்களும் அதே மாதிரி தான் ஒரு கேப் விட்டுட்டு தான் வந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு சீசன் தான் எனக்கு வேணும். இப்போ யாருன்னு தெரியாத ஒருத்தங்க வந்து டைட்டில் அடிக்கிறதை விட, அதான் பார்த்துட்டோம் இல்லை, சீசன் 8ல அடிச்சுட்டாங்கல்ல. அப்போ இந்த சீசன் 9ல நம்ம ஒரு டைம் கொண்டாண்டவங்க, சீரியல்ல இருந்தவங்க, இல்லை அப்படின்னா படங்கள்ல நடிச்சவங்க, இப்போ வந்து ஒரு பிக் பாஸ்க்கு திரும்ப மக்களோட கனெக்டாக வந்திருக்காங்க. அப்ப அப்படிப்பட்டவங்க இப்ப அசீமை போல, அசீம் அண்ணா போல, ராஜு அண்ணா போல, பிரியங்கா மேம் அவர்களை போல அவங்களுடைய டொமினேஷன் வந்து இந்த சீசன்ல இருக்கணும். அப்படியான நபர்கள் வின் பண்ணணும்ன்றது என்னுடைய விருப்பம். சரிங்களா? நம்ம பிக் பாஸ் டாபிக் பேசுறோம். இது வந்து இந்த வீடியோ போடக்குள்ள எனக்கு தோணுச்சு, அதை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க, பிடிக்காதவங்க நோ ப்ராப்ளம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய வேலை நடக்குது மக்களை, எவனுக்கு எப்படி குழி வெட்டுறது, இப்ப பேர் வருது இல்ல, தொடங்கியிருக்கானுங்க. எப்படி மக்கள்கிட்ட நெகட்டிவிட்டியை கொண்டு போறது. சிவானி மேமுக்கெல்லாம் செஞ்சானுங்க. சிவானி மேமை எப்படி மக்களிடம் ஒரு நெகட்டிவிட்டியா காமிக்கணும், அவங்க இப்படி ஆடைகள் போட்டுத்தான் ஃபேமஸ் ஆனாங்க, இது இப்படி சீரியல்ல போய் சக்சஸ் ஆகல, இதன் மூலம் இப்படி வந்தாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டொரல் மேபி மாதிரி கொண்டு போய் சிவானி தான் டொரல் மெட்டீரியல், காமெடி பீஸு இப்படி தான் வந்தாங்க. அதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போறது. பல மக்களுக்கு அதெல்லாம் புரியாது. நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களையே அவருடைய இயலாமைய எவனாவது ஒருத்தன் வந்து ஒரு காமெடி வீடியோ மாதிரி போடைக்குள்ள அதை ரசித்த கூட்டம் தான் நம்மளுடைய தமிழ் மக்கள் கூட்டம். அப்ப கேப்டனையே அப்படி ஒரு நெகட்டிவ் வேலை திங்க் பண்ண வச்ச இந்த சோசியல் மீடியானா நம்மெல்லாம் ஏமாத்துறோம் தூசி.
இதுதான் மக்களே நான் சொல்ல விரும்பின ஒரு விடயம். நிறைய வேலைகள் நடக்குது. இப்ப போட்டியாளர்கள் போறாங்க அப்படின்னு ஒரு பேர் வருது இல்ல, அதுவும் மக்களால் இப்ப கொண்டாடப்படுற நபர்கள் எப்படி கவுக்கலாம், எப்படி நெகட்டிவிட்டியை கொண்டு போகலாம், அதே நேரத்துல என்னென்ன வார்த்தைகளை பேசினா இவங்க ட்ரிகர் ஆவாங்க, அதை வச்சு எப்படி கொண்டு போகலாம், நிறைய வேலைகள் பக்காவா நடக்குது. சரியா? பி கேர்ஃபுல் மக்களே. ஓகே, அடுத்தது வந்து பெயர், புதிதாக வந்த பெயர் யார் அப்படின்னா பாடினி குமார் அப்படின்றவங்க, ஃபீமேலு. யாரு என்னன்னு எனக்கு தெரியல. தமிழ் அப்படின்னா உயிர் போல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி அது சான்ஸ் இல்லை, அது போன சீசன் நடந்துட்டு. பட் ஓகே, பாடினி குமார் அப்படின்றவங்க மனசுல பட்டதை நம்ம பேசிடுவோம், சரிங்களா? எந்த வன்மமும் இல்லை. ஸோ பாடினி குமார் அப்படின்றவங்க வந்து இந்த இப்போ வந்த ஒரு புதிய பேர் வந்து பாடினி குமார் அப்படின்றவங்க, இவங்க வந்து வர சான்சஸ் அதிகம், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா முகேஷ் ரவி அப்படின்றவங்க நம்ம பாலாஜி முருகதாஸ் அண்ணா அவர்களுடைய நண்பர். சீசன் 5, சீசன் 6, சீசன் 7ல எல்லாம் இவருடைய பேர் அடிபட்டு 2 சீசனுக்கு இவரை காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. இவர் பிஸி ஆகிட்டார், மிஸ்டர் இந்தியா அப்படின்றவர். இந்த சீசன் வருவார் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த சீசனும் அவர் வர சான்சஸ் இல்லை அப்படி என்பதான் என்னுடைய இது, சரிங்களா? வந்தா நல்லா இருக்கும். ஒரு எனக்கு பாலாஜி முருகதாஸ் அவர்கள், அசீம் அண்ணா அவர்கள், இவங்களோட கேம் பிளே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபயரா இருக்கும், சரிங்களா? அந்த ஃபயர் வேணும், அப்படியான நபர்கள் வேணும். சீசன் 6ல அசீமை தூக்கி விட்டா கதை முடிஞ்சு அந்த சீசனே. அதே போல சீசன் 5ல பிரியங்கா மேம், ராஜு ரெண்டு பேரையும் தூக்கி விட்டா கதை முடிஞ்சு. ஒருத்தரை தூக்குனா கூட கதை முடிஞ்சு, சரிங்களா? ஒருத்தன் ஹீரோ ஆகணும்னா ஸ்ட்ராங்கா அவனுக்கு போட்டி கொடுக்குறவனுக்கு ஒருத்தர் வில்லன் இருக்கணும். சில பேருக்கு வில்லனா இருக்கிறவன், சில பேருக்கு ஹீரோவா இருப்பாங்க, சரிங்களா? அப்படி ரெண்டு ஸ்ட்ராங் இருந்தா தான் அந்த ஷோ நல்லா இருக்கும். ஸோ அப்ப அசீம், ராஜு, பிரியங்கா போன்றவர்கள் அந்த ஷோவோட பெரிய ஒரு பேக் போன், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள முகேஷ் ரவி அவர்களும் வந்து ஒரு உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்றான் அப்படின்வாங்கல்ல, பாலாஜி முருகதாஸ் அவருடைய நண்பர் கண்டிப்பா ஆளும் பார்க்க அப்படிதான் ஸ்ட்ராங்கா இருக்காரு. கண்டிப்பா வந்தாருன்னா நல்லா இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு அவர் வர சான்சஸ் இல்லை, சரிங்களா? இதுதான் இன்று Bigg Boss Season 9 தொடர்பாக நம்மளுடைய அப்டேட்ஸ். நன்றி.